அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஒரு மனிதன் எண்ணி முடிக்க முடியாத பல தேவைகளை கொண்டிருக்கின்றான். அந்த நேரத்தில் தன்னை மறந்து உலகை மறந்து ஏது செய்வது என்று தெரியாமல் தன்னைத்தானே அழித்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கும் பல கஷ்டங்களில் மிகவும் கடினமான கஷ்டங்களில் ஒன்றுதான் நோய் மற்றும் ஏழ்மை. இவற்றில்தான் ஒரு மனிதன் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். Allahu வின் சோதனை ஒரு மனிதனை பிடித்துவிட்டால் அவன் பொறுமையாக இருக்க வேண்டும். அடுத்த கட்டமாக இறைவனை நாடிச் சென்று இரு கரம் ஏந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அண்மையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக மாறி வருகின்றன. மக்காவில் பணிபுரியும் ஒரு மனிதர் Allahu விடம் பிரார்த்தனை செய்யும் விதம் பார்ப்போரை மெய்சிலிர்க்கச் செய்துவிட்டது. ஏனென்றால் அந்த மனிதர் தன் கஷ்டம் அறிந்து Allahu விடம் ஒவ்வொன்றாக கைகளால் முன்வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டங்களும் துன்பங்களும் வரத்தான் செய்கின்றது. அந்த நேரத்தில்தான் பொறுமையை கையாண்டு ஒவ்வொரு மனிதனும் Allahu விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் இருந்து கொண்டிருக்கிறான்.